வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கைனியில் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து தீவன சமம் வந்து அறுக்கிற வீடியோ தாங்க நம்ம வந்து எடுத்துன்னு வந்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு வந்து இந்த வீடியோ யாருன்னா புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம தீவன கைனி பார்த்தீங்கன்னா வந்து சோகெல்லாம் வந்து காஞ்சி போச்சு. தீவனம் வந்து நம்ம வந்து முத்த விட்டு வந்து அறுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கைனி ஓரம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டு ஆடுங்கள்லாம் வந்து மேயுதுங்க. ஃப்ளாட் ஓரம், இந்த வேலி ஓரம். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா வந்து ஆடெல்லாம் ஓட்டுன்னு வந்து இந்த வேலியில் வந்து கட்டிட்டு போயிட்டாங்க. நல்லா வந்து முட்டி போட்டுக்கின்னு வந்து பில்லெல்லாம் வந்து மேயுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேனலில் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து லாங் வீடியோ, லைவு, ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து போட போகிறோம். முடிந்த அளவுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா. நம்ம பண்ணுற வீடியோலாம் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் க்ரீன் கலர் ஆட்டை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye guys.